அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் எட்டயபுரத்து எரிமலையின் அக்கினி குஞ்சு தாராபாரதி அவர்கள். வேலைகள் அல்ல வேள்விகளே. மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகில் வேலையை தேடுகிறாய். பாலை வனத்தவன் வாழ்க்கையென வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? இருட்டை கிழிக்கும் வெளிச்சக் கீற்று எங்கே கிழக்கென தேடுவதா? விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா உன் எழுச்சி இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி. நீட்டி படுத்தால் பூமி பந்தில் நீதான் பூமத்திய ரேகை. நீ போட்டு கொடுக்கும் நிகழ்ச்சி நிரல்தான் பூமி வலம் வரும் புது பாதை. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். கட்டை விரலை விடவும் இமயம் குட்டை என்பதை எடுத்துச் சொல். சுட்டு விரலின் சுகமாய் வானம் சுருங்கினதென்று முழங்கிச் செல். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடு வானம்தான் உன் எல்லை. கால்கள் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். உன் தோள்கள் இரண்டும் தெற்கு வடக்காய் துருவங்களுக்கு பாலமிடும். மண்புழு அல்ல மானிடனே, நீ மா வழி காட்டும் வானிடமே. விண்ணிலும் மண்ணிலும் விளைவுகளே, இவை வேலைக்கல்ல வேள்விகளே. நன்றி, வணக்கம்.